வெற்றியுடன் தொடங்கிய இரண்டு புதிய அணிகள். பட்னா பைரேட்ஸுக்கு ரிவெஞ்ச் கொடுத்த நரேந்தர் ரேது. அது மட்டும் இல்லாமல் மீண்டும் ஒரு முறை தோல்வியை அடைந்த பெங்களூரு புல்ஸ். நேற்று நடந்த மேட்சுக்கான ப்ரிவியூ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காமல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க ஆப்ஷனை தொட்டு வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம பார்க்க போகிறது டே நம்பர் 5 நடந்த match number 1, Dabang Delhi KC versus Bengaluru Bulls. இந்த மேட்சை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த மேட்ச் இந்த தவாங் டெல்லியும் பெங்களூரு புல்ஸும் மோதின மேட்ச்சில் யூத் விசஸ் எக்ஸ்பீரியன்ஸ் மேட்ச்சுன்னு இருந்துச்சு. இந்த யூத் விசஸ் எக்ஸ்பீரியன்ஸ் மேட்ச்சில் தவாங் டெல்லி கேசி ஈஸியாக எக்ஸ்பீரியன்ஸ் தான் வின் பண்ணுன்னு சொல்கிற மாதிரி 41க்கு 34ன்னு ஈஸியாக வின் பண்ணிட்டாங்க மேட்சை. இந்த மேட்சை ஒன் சைடராக வின் பண்ணாங்க. கடைசி ஒரு 5 நிமிஷத்தில் தான் புல்ஸு ஒரு கம்பேக் கொடுத்தாங்க. ஆனால் அந்த கம்பேக் பத்தில் அந்த டைம் ஈஸியாக லாக் பண்ணிட்டு தவாங் டெல்லி கேசி வின் பண்ணிட்டு போயிட்டாங்க. இந்த மேட்ச்சில் இந்த ரெண்டு டீமோட ஸ்டார்டிங் செவன் எப்படி இருந்துச்சுன்னா, நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பெங்களூரு புல்ஸோட ஸ்டார்டிங் செவன். இந்த ஸ்டார்டிங் செவனில் அவங்களோட கேப்டனான அங்குஷ் ராத்தி, அலிரேசா, யோகேஷ் தர்கியா, சஞ்சய் துல், ஆசிஸ் மாலிக், தீரஜ், ஆகாஷ் ஷிண்டே மாதிரி பிளேயர்ஸ் ப்ளே பண்ணாங்க. அதே மாதிரி அவங்களோட சப்ஸ்டியூட்னு எடுத்து பார்த்தா ஜிதேந்தர் யாதவ், தீபக் சங்கர், அது மட்டும் இல்லாமல் கணேஷ், சாகில் ராணே, மணிபால், சதா பாட்டி, மணிஷ்ங்கிற மாதிரி பிளேயர்ஸ் சப்ஸ்டியூட்டில் இருந்தாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தவாங் டெல்லி கேசி தான் பார்க்க போகிறோம். தவாங் டெல்லி கேசி அவங்களோட ஸ்டார்டிங் செவனாக ப்ளே பண்ணது அவங்களோட கேப்டனான ஆஷு மாலிக், ஃபசல் அத்ராச்சலி, சௌரப் நந்தல், சுர்ஜித் சிங், சந்தீப், நீரஜ் நர்வால், நவீனுங்கிற மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயரை வச்சு ப்ளே பண்ணியிருந்தாங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் வச்சு ப்ளே பண்ணி 41க்கு 34ங்கிற வித்தியாசத்தில் ஈஸியாக வின் பண்ணிட்டாங்க. எந்த அளவுக்கு ஈஸியாக வின் பண்ணாங்கன்னா, ஆப்போனன்ட் டீம் அவங்களோட கேப்டனே சப்ஸ்டியூட் பண்ணி பெஞ்சில் உட்கார அளவுக்கு டாமினேட் பண்ணி வின் பண்ணியிருக்காங்க. நம்ம பார்க்க போகிறது ரெண்டு டீமோட டாப் பெர்ஃபார்மர்ஸ் யாருன்னு பார்க்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு பெங்களூரு புல்ஸோட டாப் பெர்ஃபார்மர்ஸ் யாருன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம அலிரேசா. அலிரேசா தான் பெங்களூர் புல்ஸுக்கு ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்தார். 10 ரைட் பாயிண்ட்ஸ் எடுத்து கொஞ்சம் மச்சு கான்ஃபிடன்ஸ் கொடுத்தாரு பெங்களூர் புல்ஸுக்கு. அடுத்து ஆஷிம் மாலிக் 8 ரைட் பாயிண்ட்ஸ். ஜிதேந்தர் யாதவ் சப்ஸ்டியூட்டில் வந்து ஜிதேந்தர் யாதவ் 2 டேக்கிள் பாயிண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் யோகேஷ் மணிஷ் மாதிரி பிளேயர்ஸும் 2 டேக்கிள்ஸ் பாயிண்ட்ஸ் வச்சுருந்தாங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிறது தவாங் டெல்லி கேசி. தவாங் டெல்லி கேசியில் அவங்களோட கேப்டன் அஷு மாலிக். அஷு மாலிக் ஒன் சைடடாக வின் பண்ணுறதுக்கு மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருந்தார். ஏன்னா அவர் தான் most number of raid points வச்சுருந்தார். அப்போ எப்படின்னா 15 ரைட் பாயிண்ட்ஸை எடுத்து தவாங் டெல்லி கேசியை ஈஸியாக வின் பண்ண வச்சார். அடுத்து நம்ம பார்க்க போகிறது நீரஜ் நர்வால். நீரஜ் நர்வால் ஆஷு மாலிக்கு நல்லா சப்போர்ட் பண்ணார். ஸோ அதே மாதிரி தான் சுர்ஜித் சிங், சௌரப் நந்தல், ஃபசல் அத்ராச்சலி தலா 3 டேக்கிள் பாயிண்ட்ஸ் எடுத்து தபாங் Delhi கேசி வின் பண்ணுறதுக்கு செம்ம யூஸ்ஃபுல்லாக இருந்தாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரெண்டு டீமோட ஸ்டார்டிங் செவன் பெர்ஃபார்மன்ஸ். இந்த ஸ்டார்டிங் செவன் பெர்ஃபார்மன்ஸில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பெங்களூரு புல்ஸோட ஸ்டார்டிங் செவன் பெர்ஃபார்மன்ஸு. ஆகாஷ் இன்டே 3 பாயிண்ட்ஸ், சஞ்சய் எந்தவித புள்ளிகளையும் எடுக்கல. அதே மாதிரி தான் நீரஜும் எந்தவித புள்ளிகளும் எடுக்கல. ஆஷு மாலிக் 8 பாயிண்ட், அலிரெசா மிர்பாகிலியன் 10 பாயிண்ட், யோகேஷ் வந்து 2 பாயிண்ட், அங்குஷ் ராத்தி எந்தவித புள்ளிகளும் எடுக்கலை. அதே மாதிரி சப்ஸ்டியூட் எடுத்த பார்த்தா ஜிதேந்தர் யாதவ், மணிஷ் தலா 2 பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. அது மாதிரி ரைடரான கணேஷ் 4 பாயிண்ட் எடுத்திருந்தார். தீபக் சங்கர், மணிப்பால், சதாபாட்டியா, சகில் ராணேங்கிற மாதிரி பிளேயர்ஸ் எந்த வித புள்ளிகளையும் எடுக்கலை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அப்பனும் டீமான தவாங் Delhi கேசி. தவாங் Delhi கேசியில் அவங்களோட கேப்டனான ஆஷு மாலிக் 15 பாயிண்ட்ஸ் எடுத்திருந்தார். அதே மாதிரி தான் அவங்களோட செகண்டரி ரைடரான நீரஜ் நர்வால் 7 பாயிண்ட் எடுத்திருந்தார். சுர்ஜித் 3 பாயிண்ட்ஸ், அதே மாதிரி சந்தீப் 1 பாயிண்ட்ஸ், நவீன் 2 பாயிண்ட்ஸ், சௌரப் நந்தல் 3 பாயிண்ட்ஸ், ஃபசல் அத்ராச்சலி 3 பாயிண்ட்ஸுங்கன்னு எடுத்திருந்தாங்க. அடுத்து நம்ம தவாங் Delhi கேசியோட சப்ஸ்டியூட் பார்ப்போம். இந்த தவாங் Delhi கேசியோட சப்ஸ்டியூட்டில் அஜிங்க்யா பவார் மட்டும்தான் 2 பாயிண்ட்ஸ் எடுத்திருந்தார். மீதி யாரும் இறக்கலை. எல்லாத்துலேயும் பெஞ்சிலேயே உட்கார வச்சுருந்தார் அவங்களோட கோச்சான ஜோகிந்தர் நர்வால். இதுதான் இந்த மேட்சுக்கான ப்ரிவ்யூ. நம்ம அடுத்து பார்க்க போகிறது மேட்ச் நம்பர் 2. இந்த மேட்ச்சில் ஜெய்ப்பூர் விசஸ் பட்னா பைரேட்ஸ் மோதி இருந்தாங்க. ஜெய்ப்பூர் இப்போ தான் அவங்களோட சீசனை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அது மாதிரி பட்னா பைரேட்ஸ் ஏற்கனவே ஒரு மேட்சை லூஸ் பண்ணிட்டு வராங்க அகேன்ஸ்ட் யூபி யோத்தா. அதனால் இந்த மேட்சை வின் பண்ணுங்கிற கட்டாயத்தில் இருந்தாங்க. இப்படி ஆடின மேட்ச்சில் அவங்க 36க்கு 39ங்கிற நிலமையில ஜெய்ப்பூர்கிட்ட லூஸ் பண்ணியிருக்காங்க இந்த மேட்சை. இந்த மேட்ச்சில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு டீமோட டாப் பெர்ஃபார்மர்ஸ் யாருன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸோட டாப் பெர்ஃபார்மர்ஸ். அவங்களோட மெயின் ரைடரான நிதின்குமார் 13 ரைட் பாயிண்ட்ஸ் எடுத்திருந்தார். அதே மாதிரி ஃபாரின் பிளேயரான அத்லீத் சமாதுங்கிற பிளேயர் சூப்பராக ப்ளே பண்ணார். ப்ளே பண்ணி 8 பாயிண்ட்ஸ் எடுத்தார். இந்த அல்லி சமாத் தான் பட்னா பைரேட்ஸ் தோக்கிறதுக்கு முக்கியமான காரணம். அதே மாதிரி அவங்களோட இன்னொரு ஃபாரின் டிஃபெண்டரான அலி ரெசா மிர்பாகிரி 3 டேக்கிள்ஸ் பாயிண்ட்ஸ் எடுத்திருந்தார். ஆட்டத்தில் ஸ்டார்டிங்கில் மணிந்தர் ஒரு டேஷ் பண்ணாரோ பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பட்னா பைரேட்ஸ் சைடு வந்து பார்த்தா மணிந்தர் சிங் 15 ரைட் பாயிண்ட்ஸ் எடுத்திருந்தார். ஆனால் இந்த 15 ரைட் பாயிண்ட்ஸுக்கு எடுத்தோம் பட்னா பைரேட்ஸ் தோக்கிற முக்கியமான காரணம் இதில் எல்லாமே போனஸ் பாயிண்ட்ஸ். அவர் போனவே போனஸ் பாயிண்ட்ஸ் விட்டுறாங்க. மித்த ரைடர்ஸ் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணல. சுதாகர் நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணாலும் அவங்களோட மெயின் ரைடரான என் லொச்சன்பா இன்னைக்கு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணல. அதனால தான் முக்கியமாக அவங்க தோத்த மொதல் காரணம் அது மட்டும்தான். நம்ம அடுத்து பார்க்க போகிறது ரெண்டு டீமோட ஸ்டார்டிங் செவன். இந்த ரெண்டு டீமோட ஸ்டார்டிங் செவனில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸோட ஸ்டார்டிங் செவன். அவங்களோட கேப்டனாக நிதின் ராவல் ப்ளே பண்ணியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் ரேசா மிர்பாகரிஸ், அலி சமத், நிதின் தன்கர், அது மட்டும் இல்லாமல் வினய் ரேது, ரோனக் சிங், ஆசிஸ் குமார் மாதிரி பிளேயர் ப்ளே பண்ணியிருந்தாங்க. அடுத்து நம்ம ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸோட சப்ஸ்டியூட்ஸ் லிஸ்ட் எடுத்து பார்ப்போம். இந்த சப்ஸ்டியூட் லிஸ்ட்டில் மியூத்து சர்மா, உதய் பாட்ரே, சாகில் தேஸ்வால், சாகில் பட்டல், அயன் குமார், அது மட்டும் இல்லாமல் மோகித், தீபக் பசு கத்ரிங்கிற மாதிரி பிளேயர்ஸ் இருந்தாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பட்னா பைரட்ஸோட ஸ்டார்டிங் செவன். இந்த ஸ்டார்டிங் செவனில் அவங்களோட கேப்டனாக அங்கித் ஜக்லியான், சங்கேத் சாவந்த், சோம்பீர் குலியா, சுதாகர் எம், அக்ஜியன் லோச்சன்பா, தீபக் சிங், மணிந்தர் சிங் மாதிரி பிளேயர் ப்ளே பண்ணியிருந்தாங்க. இந்த பட்னா பைரட்ஸோட சப்ஸ்டியூட்ஸ் லிஸ்ட்டில் அங்கித் குமார், பாலாஜி யாதவ், ஆசிஸ் பிரியால், மிலான் யாதவ், அமித் நாடார், நவீனித் பாலாஜி டீம் மாதிரி பிளேயர்ஸ் ப்ளே பண்ணியிருந்தாங்க சப்ஸ்டியூட் லிஸ்ட்டில். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரெண்டு டீமோட ஸ்டார்டிங் செவன் பெர்ஃபார்மன்ஸ். இந்த ஸ்டார்டிங் செவனில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸோட ஸ்டார்டிங் செவன். இந்த ஸ்டார்டிங் செவனில் நிதின் குமார் தன்கர் 13 பாயிண்ட், ஆசிஸ் குமார் 1 பாயிண்ட், ரேசாமிர் பாரி 3 பாயிண்ட், வினய் 1 பாயிண்ட், அலி 8 பாயிண்ட், ரோனக் சிங் 2 பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. இந்த ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸோட சப்ஸ்டியூட் லிஸ்ட்டில் எடுத்து பார்த்தா ஆரியன் குமார் மட்டும்தான் 2 பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. மீதி யாரையும் அவங்களோட கோச் நரேந்தர் ரேது களத்துக்குள்ளே, அதாவது ஸ்டார்டிங் செவனில் இறக்கல. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆப்போனன்ட் டீமான பட்னா பைரேட்ஸ் ப்ளே பண்ணியிருந்த ஸ்டார்டிங் செவனோட பெர்ஃபார்மன்ஸ் எடுத்து பார்த்தா அவங்களோட சென்டர் ரைடரான மோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்டு பிளேயரான மணிந்தர் சிங் 15 பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தை சேர்ந்த எம் சுதாகர் எம் மொத்தம் 9 பாயிண்ட்ஸ், 8 ரைடு போய் 9 பாயிண்ட்ஸ், சாரி ஃப்ரெண்ட்ஸ், 10 ரைடு போயிட்டு 9 பாயிண்ட்ஸ் எடுத்திருந்தார். இதற்கு மோர் ரைட்ஸ் கிடைக்கணுமா? நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது அயன் லோச்சன்பா. அயன் லோச்சன்பா இன்னைக்கு அவுட் ஆஃப் ஃபார்ம். என்ன தான் போன மேட்ச்சில் அவர் சூப்பர் 10 எடுத்திருந்தாலும் இந்த மேட்ச்சில் வெறும் 6 பாயிண்ட்ஸு தான் அவர் ஸ்கோர் பண்ணியிருந்தார். இந்த 6 பாயிண்ட்ஸ் அவர் ஸ்கோர் பண்ணனால தான் நான் இந்த மேட்ச்சு பட்னா பைரேட்ஸ் லூஸ் பண்ணுறதுக்கு மொதல் காரணம்னு நான் சொல்லுவேன். உங்களோட கருத்து எதாக இருந்தாலும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. அதே மாதிரி தான் டிஃபென்ஸ் அவங்களுக்கு இந்த மேட்ச்சில் சப்போர்ட்டே பண்ணலை. இந்த மேட்ச் மட்டும் இல்லை, இந்த சீசனில் இந்த கடந்த ரெண்டு மேட்ச்சில் டிஃபென்ஸ் பட்னா பைரேட்ஸோட ரைடிங் யூனிட்ஸுக்கு சப்போர்ட்டே பண்ணலை.
அதனால தான் மேட்ச் அவங்க தோத்தாங்க. அவங்களோட டிஃபென்ஸில் இருக்க பிளேயர்ஸ்னு எடுத்து பார்த்தா தீபக் சிங் 0 பாயிண்ட்ஸ், சங்கேத் சாவன் 2 பாயிண்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் சோம்பீருங்கிற பிளேயர் 0 பாயிண்ட்ஸ், அங்கித் ஜக்லான் அவங்களோட கேப்டனே 0 பாயிண்ட்ஸ் தான் எடுத்திருந்தாங்க. இந்த மொத்த காரணம் இந்த மேட்ச் அவங்க தோக்கிறதுக்கு அவங்களோட டிஃபென்ஸ் எந்த வித சப்போர்ட்டும் ரைடிங் யூனிட் பண்ணலை. அவங்க ஆக்ஷனில் என்ன தான் அதிக விலை கொடுத்து டிஃபென்ஸ் பிளேயர்ஸ் அவங்க வாங்கியிருந்தாலும் அவங்களோட டிஃபென்ஸ் அவங்கள கைவிட்டுருச்சு இந்த ரெண்டு மேட்ச்சில். அவங்க டிஃபென்ஸ் என்னைக்கு டாப் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுதோ அப்போ தான் இவங்க மேட்சை வின் பண்ணுவாங்க. நீங்கள் சொல்லுங்கள், சுதாகருக்கு அதிக வாய்ப்பு கொடுக்கணுமா ரைட் போகிறதுக்கு, இல்லை ஐஎன் லட்சன் பார்க்குது அதிக வாய்ப்பு கொடுக்கணுமா? எதாக இருந்தாலும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. வீடியோ பிடிச்சிருந்தா like, share and subscribe to PK Sports. Thank you for வாட்சிங்.